என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
சினிமாவில் சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் பிடித்த ஹீரோ யார் என்றால் Puratchithalaivar MGR தான். காரணம், அவருடைய படங்களில்தான் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுக்கும் காட்சிகள் இருந்தன. அப்படித்தான் ஒரு மாணவர் சிறுவன் MGRஇன் போஸ்டருக்காக ஒரு நாள் எல்லாம் போஸ்டர் ஒட்டுகிறவர்களுடன் பின்னால் சுற்றி அலைந்து MGRஇன் போஸ்டரை வாங்கி சென்று தன் வீட்டில் ஒட்டி வைத்தார். அவர் யார் என்பதை இங்கு சொல்கின்றேன். சுமார் 72 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த சிறுவன் MGRஇன் போஸ்டருக்காக அலைந்த அந்த கதையை சொன்னார். அந்த சிறுவன் யார் தெரியுமா? பல தேசிய விருதுகளை பெற்ற டைரக்டர் மகேந்திரன் தான். அவர் சொன்னதை அப்படியே தருகிறேன். 1952இல் என் தங்கை என்ற படம் பரமக்குடி தியேட்டரில் ரிலீஸ் ஆகப் போகிறது. MGR நடித்த படம். அந்த படத்தின் போஸ்டர்களை ஒட்டுவதற்காக பரமக்குடியிலிருந்து பக்கத்தூரான எங்கள் இளையான்குடிக்கு சைக்கிளில் ஆட்கள் வந்திருந்தார்கள். அன்று காலை 10 மணி இருக்கும். எங்கள் பள்ளிக்கு அன்று விடுமுறை. என் அம்மா கம்பவுண்டராக வேலை செய்யும் மருத்துவமனைக்கு போலீஸ் லைனில் இருந்து எங்கள் வீட்டில் இருந்து அவருக்கு காப்பி கொடுக்க சென்று கொண்டிருந்தார். இளையான்குடியின் நடுவகுடு போன்ற பிரதான சாலைக்கு வந்தபோது அங்கே நின்று கொண்டிருந்த 3 ஆட்கள் சைக்கிளில் சினிமா போஸ்டர் கட்டுகளுடன் பக்கத்தில் இருந்த கட்டிடங்களின் சுவர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சினிமா போஸ்டர் ஒட்ட வந்தவர்கள் என்பதை தெரிந்து கொண்டேன். புதிதாக வாங்கும் பள்ளி புத்தகங்களுக்குள்ள ஒரு தனி வாசனை சைக்கிளில் கட்டி வைத்திருந்த போஸ்டர்களில் இருந்து வந்தது. பக்கத்தில் போய் வாசனை பிடித்தேன். என்னடா தம்பி போஸ்டர் மோந்து பார்க்கிற என்றார்கள். இல்ல, இதெல்லாம் சினிமா போஸ்டரா, என்ன படம் என்றேன். என் தங்கை MGR நடித்தது. இதுல எனக்கு ஒரு போஸ்டர் தர்றீங்களா? MGR இருக்கிற போஸ்டர் எனக்கு வேண்டும் என்றேன். நாங்களே ஏணி எடுக்காம வந்துட்டு இப்போ எப்படி போஸ்டர் ஒட்டுறதுன்னு வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடான்னா போஸ்டர் கேட்டு எங்களை நக்கல் பண்றியா என்றார்கள். எனக்கு MGR படம்னா ரொம்ப பிடிக்கும், ஒரே ஒரு போஸ்டர் தாங்கண்ணா என்றேன். அப்போ ஒரு காரியம் பண்றியா, இங்கே எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, நீ போய் யார்கிட்டையாச்சும் கேட்டு ஏணி வாங்கி வா, நாங்க போஸ்டர் ஒட்டி முடிச்சு போகும்போது கண்டிப்பா உனக்கு ஒரு MGR போஸ்டர் தர்றோம், முடியுமா சொல்லு என்றார்கள். இங்கேயே இருங்க, நான் ஏணி கொண்டு வர்றேன் என்று ஓடினேன். ஒரே ஓட்டம் ஆஸ்பத்திரிக்கு போய் அம்மாவுக்கு காப்பி கொடுத்துவிட்டு எங்கள் போலீஸ் லைனில் இருந்த எல்லா வீடுகளையும் விசாரித்தேன். ஒரு வீட்டில் ஏணி கிடைத்தது. கணம் இல்லை. நான் செல்லையா வாத்தியார் மகன், கம்பவுண்டர் மணி மனோன்மணி அம்மாவின் மகன் என்கின்ற மரியாதையில் எனக்கு ஏணி கொடுத்து விட்டார். ஏணி அவர்களின் தேவைக்கு போதுமானதாக இருந்தது. அவர்கள் சாலை பகுதியில் உள்ள சுவர்களில் ஏணி வைத்து போஸ்டர்கள் ஒட்டத் தொடங்கிவிட்டார்கள். ஒரு ஏரியா முடிந்தால் இன்னொரு ஏரியா. ஏணிக்கு காவல், போஸ்டருக்கு ஏக்கம் என்று நான் அவர்கள் பின்னாலேயே உச்சி வெயிலில் அவர்களோடு செல்கின்றேன். பசி எடுக்கவில்லை, வெயில் உரைக்கவில்லை. காலில் போட்டிருந்த பழைய செருப்பு சூடு பிடித்து காலை சுட்டபோது கூட MGR போஸ்டர் கிடைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியான குளிர்ச்சியான நினைப்பு. அந்த அவஸ்தைகளை பொருட்படுத்தவில்லை. வீட்டில் தேடுவார்கள் என்ற நினைப்பும் எனக்கு வரவில்லை. எனக்கு அப்போது முக்கியம் MGR இன் போஸ்டர் மட்டும்தான். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்த பரோட்டா கடையில் அவர்கள் சாப்பிட்டார்கள். ஏனிக்கும் அப்போது நான் காவல். எல்லா போஸ்டர்களையும் ஒட்டி முடித்துவிட்டு எனக்கு தருவதற்கு ஒரு போஸ்டரும் இல்லை என்று எங்கே கைவிரித்து விடுவார்களோ என்ற சந்தேகம் எல்லாம் எனக்கு வரவில்லை. சாப்பிட்டு முடித்துவிட்டு கடைசியில், என்னடா தம்பி, நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வா ஏன் என்றார்கள் அவர்களில் ஒருவர். பரவாயில்லை, எனக்கு பசி இல்லை, நீங்க ஒட்டுங்க என்றேன். அவர்கள் போஸ்டர் ஒட்ட ஒட்ட இன்னும் எத்தனை போஸ்டர்கள் மிச்சம் இருக்கிறது என்பதிலேயே என் கவனம். அவர்கள் தரப்போகும் போஸ்டரில் MGR இன் உருவமோ முகமோ பிரதானமாய் பெரிதாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்குள் இருந்த தவிப்பு. ஒரு வழியாக சாயங்காலம் 5 மணி ஆனது. அவர்கள் வேலை முடிந்தது. MGR EV Saroja படம் உள்ள ஒரு போஸ்டரை எனக்கு தந்தார்கள். எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி. பசி மறந்து போனது, தூக்கம் மறந்து போனது. அவ்வளவு மகிழ்ச்சியோடு அந்த போஸ்டரை வாங்கி கொண்டு ஏணியையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு விரைந்து வந்தேன். போஸ்டரை அழகாக சுருட்டி எடுத்துக்கொண்டு மனசெல்லாம் பூரிப்பாய் எங்கள் வீட்டுக்கு ஓடினேன். வீட்டுக்குள் அந்த போஸ்டரை வைத்து ஒட்டி அழகு பார்த்தேன். அன்று ஒரு போஸ்டருக்காக காலை 10 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரை போஸ்டர் ஒட்டுகிறவர்களுடன் சுற்றிய அந்த சிறுவனான நான் எதிர்காலத்தில் அந்த மகா புருஷர், மாபெரும் நடிகர் புரட்சித் தலைவர் MGR ஐ சந்திப்பேன், அவருடன் உட்கார்ந்து பேசுவேன், அவருடைய அன்பை பெறுவேன் என்று நான் நம்பியதே இல்லை, நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் அவருடைய அன்பு கிடைத்தது. அவரிடம் நான் பேசிய போது முதல் முறையாக அந்த போஸ்டர் அனுபவத்தை சொன்னேன். சிரித்து கொண்டு என் முதுகில் தட்டி கொடுத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.